Hi friends, welcome to V S V vlogs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம புளியோதரை செய்யலாமா? நிறைய பேர் புளியோதரை பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன் ஒரு தடவை. அதோட மணமும் சரி டேஸ்ட்டும் சரி ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி இதை மாதிரி தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு இதோட ருசி அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு புளியை நம்ம ஒரு பால் சைஸு நான் எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது புது புளியும் கிடையாது, ரொம்ப பழைய புளியும் இல்லைங்க. ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆன புளி, கொஞ்சம் கருப்பாக இருக்குது, அவ்வளோதான். இதை வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் நான் நல்லா ஊற வச்சிட்டேங்க. அப்படின்னா தான் நல்லா அது கரைஞ்சி வர்றது கரெக்டாக இருக்கும். ஒன்றரை மணி நேரம் ஊற வைங்க. இதுக்கு வந்து மசாலா வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து இந்த ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து கருப்பு எள் எடுத்திருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது வெறும் கடாயில் வறுக்கணுங்க. இது வந்து தாளிக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். ரெ ரெண்டு வரமிளகாவை கிள்ளி வச்சுருக்கேன், கொஞ்சம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், வேர்க்கடலை, கருவேப்பிலை, உளுந்தம்பருப்பு, கடுகு. இது தாங்க தாளிக்கிறதுக்கு. இதுவும் வறுக்கிறதுக்கு இது வந்து நாலு பீஸ் வந்து பெருங்காயம் எடுத்திருக்கேன், கொஞ்சம் வத்தல் ஒரு பன்னெண்டு வத்தல் எடுத்திருக்கேங்க. இதையும் நல்ல எண்ணெயில் வறுத்து போடணும். கொஞ்சம் மஞ்சப்பொடி. இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ வறுக்கிற ஐட்டத்தை நம்ம வறுத்துடலாம். வெறும் கடாயில் மல்லி, வெந்தயம், கடலப்பருப்பு, கருவேப்பிலை ஃபஸ்ட்டு வறுத்து கொஞ்சம் வறுபட்டதுக்கு அப்புறம் எள் போடுங்க. எள் போட்டோடனே டப்பு டப்புன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும், அது பொரிய ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் அது வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் எள்ளை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், எள் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது அதை ஒரு கிண்ணத்தில் தட்டிட்டு இப்போ எண்ணெய் விட்டு நம்ம பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை பொரிய விடலாம். பெருங்காயம் இந்த மாதிரி கொஞ்சம் கூட கொஞ்சம் போடணுங்க. அப்படின்னா தான் அதோட ஸ்மெல் ரொம்ப அருமையாக இருக்கும். பெருங்காயம் கட்டி பெருங்காயமாக எடுத்துக்கோங்க, டேஸ்ட் அருமையாக இருக்கும். இது பொரிஞ்ச உடனே இதுலேயும் நம்ம எடுத்து வச்ச வத்தல், நான் ஒரு பன்னெண்டு வத்தல் எடுத்திருக்கேங்க. இது நல்ல காரம், அதனால் இந்த அளவு எடுத்துருங்க. உங்கள் டேஸ்ட்டு பிரகாரம் நீங்கள் காரத்துக்கு வத்தல் போட்டுக்கோங்க. வத்தலும் நல்லா வறுபடட்டும். வறுபட்டதுக்கப்புறம் இதையும் நல்லா சைடில் எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ குழம்பு நம்ம தாளிக்கலாம். இதுக்கு ஒரு மூணு குழிக்கரண்டி, சின்ன குழிக்கரண்டிக்கு ஒரு மூணு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இந்த குழம்பு நல்லெண்ணெயில் செய்கிறப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போது இது நல்லா எண்ணெய் சுட்டுச்சு. இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, நம்ம எடுத்து வச்ச கடலப்பருப்பு, வேர்க்கடலை, வத்தல், கருவேப்பிலை எல்லாத்தையும் இதில் போட்டு பொரிய விடலாம். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம புளியை கரைச்சி ஊற்றணுங்க. புளியை ஃபஸ்ட்டே நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டு கரைக்காமல் கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டியாக கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு எல்லாமே தாளிப்பெல்லாம். இதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனு மஞ்சள், அதுவும் கொஞ்சம் எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ புளியும் நான் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், கட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். கட்டியாக கரைச்சி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த குழம்பு சீக்கிரம் ரெடி ஆகும். இல்லைன்னா அது வற்றி ரெடி ஆகுறதுக்கு லேட் ஆகுங்க. அதனால் நல்லா புளியை கட்டியாக கரைச்சி வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். நான் ஒன்றரை ஸ்பூன் உப்பு போடுறேங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் இது கொதிக்கட்டுங்க. இந்த புளியோட ஸ்மெல்லாம் கொஞ்சம் போகட்டும். நல்லா கிளறி விட்டு மூடி வச்சு மூடிடலாம். இது இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம மசாலா அரைக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயை விடாமல் வெறும் கடாயில் வறுத்து வச்சோம்ல, அதை ஃபஸ்ட்டு நல்லா பொடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொடி பண்ணதுக்கு அப்புறம் தான் பெருங்காயமும் வத்தலும் போட்டு பொடி பண்ணணும். இப்போ பெருங்காயத்தை பொ நல்லா பொடியாகணும். வத்தல் வந்து ஒன்று ரெண்டாக பொடி ஆகணுங்க. நல்லா பொடி பண்ண வேண்டாம் வத்தலை. ஒன்று ரெண்டாக அங்கங்கே வத்தல் தெரியணுங்க. அப்போந்தான் அந்த குழம்பு நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வத்தல் மட்டும் ஒன்று ரெண்டாக அரைப்பட்டிருக்கணும். மற்றதெல்லாம் நல்லா பொடியாக அரைப்பட்டிருக்கணும். இப்போ நம்ம குழம்பு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து லைட்டாக சுண்டி வந்திருக்கு பாருங்கள். அந்த புளியோட ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம இந்த மசாலாவும் போட்டு நல்லா கிளறி விடணுங்க. கிளறி விட்டு இதுவும் ஒரு பத்து நிமிஷம் நமக்கு கொதிக்கணும். மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த பொடி போட்டதுக்கு அப்புறம் நீங்கள் அடிக்கடி கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிடாம. இப்போ வந்து நம்ம நல்லா கிளறி விட்டாச்சு. இதை மூடி இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும் பாருங்கள். இந்த பாருங்கள் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்ல குழம்பும் கட்டிப்பட்டு வந்திருக்கும். இதில் இப்போ நான் கொ ஒரு கொஞ்சமாக வெல்லம் போடுறேங்க. இந்த வெல்லம் வந்து அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்கும். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சா போடுங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நல்லா அடியிலேருந்து கிளறி விட்ருங்கங்க. இந்த அளவு தான் நான் வெல்லம் போடுறேன். வெல்லம் பிடிச்சவங்க போடுங்க. நான் சொல்லுவேன் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டுன்னு சொல்லுவேன். எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சா இது போட்டுக்கோங்க. இதுவும் நல்லா கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையை நல்லா அலசி வச்சுக்கோங்க. இதை அப்படியே மேலே தூவி அப்படியே மூடி வச்சுட்டா நமக்கு அருமையான புளியோதரை ரெடிங்க. இந்த புளியோதரை செஞ்சு நம்ம கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டவும் சரி, நமக்கு அவசரத்துக்கு டக்குன்னு குழம்பு வைக்க முடியல அப்படின்னா இதை போட்டு பிசைஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுக்கவும் வசதியாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
நான் கொஞ்சம் சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு அது மேலே இந்த குழம்ப லைட்டாக விட்டு உங்கள் டேஸ்ட்டு பிரகாரம் நீங்கள் குழம்பு விட்டு நல்லா பிசைஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுத்து விடுங்க. அருமையான புளியோதரை ரெடிங்க.